நல்ல கணபதியே நான்காலம் தொழுதால் அல்லல் எல்லாம் அகிலே சொல்லறியேன்.
டே
தும்பிக்கு யானை தொழுதால் வினை தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகரே.
ரத்தோம் தாரோம் தைலத்தோம் தை.
கரூரிலிருந்து வந்திருக்கும் நமது கொங்கு ஒயிலாட்டக்காரர் மற்றும் நமது கொங்கு ரவி நேசல் வலிக்கும் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்கிறோம். செய்யதன்னாடே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
டே தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்ய முந்தி உதித்த நாயகரே அடமுக்கண்ணனாரின் தன் மகனே.
டே தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்ய அன்னை சரஸ்வதியானவரே கையை நடத்தும் அம்மா valli சரித்திரத்தை.
டே தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்ய அடுதுவார் kummi அன்னம் போலே அங்கு அசையூதம்மா காலில் பொன் சலங்கை.
டே தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நம் தானானே நானே நானே நன்னா.
டே ஐய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
தந்தாய்
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
நானே நானே நன்னாதனம் தனனே நானே நானே நன்னா.
ஏய் செய்ய தன நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
ஏ ஏ தன்னே நன்னே நான் நன்னாம் தானே நன்னே நான் நன்னா.
ஏ தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ உள்ளூர் விநாயகரை கும்பிட்டு ஆடுவோம்.
ஏ தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ உள்ளூர் மாரியம்மனை வேண்டியே ஆடுவோம்.
ஏ தனே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ பகவதி சாமியை வேண்டியே ஆடுவோம்.
ஏ தனே நன்னே நானனா தானே
ஏ நவலடி கருப்பனை வேண்டியே ஆடுவோம்.
தனே நன்னே நானனாம் தானே நன்னே நானனாம்.
ஏ வெங்கர ரங்கையனை வேண்டியே ஆடுவோம்.
தனே நன்னே நானனாம் தானே நன்னே நானனாம்.
ஐயா தன நானே நானே நன்னாதனம் நன்னே நானே நானே நன்னா.
தன நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
ஏ தன்னே நன்னே நான் நன்னாம் தானே நன்னே நான் நன்னா.
தனே நன்னே நானனாம் தானே நன்னே நானனாம்.
ஏ கொங்கு நாட்டு ஆட்டமிது, பாரம்பரிய ஆட்டமிது.
தனே நன்னே நானனாம் தானே நன்னே நானனாம்.
ஏ காராள ஆட்டமிது, கவுண்டர்களின் ஆட்டமிது.
தனே நன்னே நானனாம் தானே நன்னே நானனாம்.
ஏ கவுண்டர்களின் ஆட்டமிது, கலாச்சார ஆட்டமிது.
தனே நன்னே நானனாம் தானே நன்னே நானனாம்.
ஏ கலாச்சார ஆட்டமிது, ஆடிப்பாடுங்கட்டமிது.
தனே நன்னே நானனாம் தானே நன்னே நானனாம்.
ஐயா தன நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
தன நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
தந்தை
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம்.
தை.
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.